Hello friends, welcome to Prika Samayal. காலையில் டிஃபனுக்கு இல்லைன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு ரெண்டு கப்பு வந்து நான் இன்றைக்கி வந்து இடியாப்ப மாவு எடுத்திருக்கேன். நம்ம வறுத்த அரிசி மாவு, இது வறுத்த அரிசி மாவு தான் இதை வந்து யூஸ் பண்ணணும். அது ஒரு ரெண்டு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். இனி இதில் வந்து தேவையான அளவு வந்து உப்பு போட்டுடலாம். ஒரு முக்கால் டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இனி வந்து இதில் வந்து ஒரு கை நிறைய முழு உளுந்து, ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்ச முழு உளுந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் உடச்ச உளுந்துனாலும் பரவாயில்ல, அதை நல்லா ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. உளுந்து சேர்க்கும்போது இது டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். நான் ஒரு கை நிறைய, ஒரு ரெண்டு கப்புக்கு ஒரு கை நிறைய சேர்த்துருக்கேன். இனி அதையும் விட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இனி இதில் வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு ரெண்டு கப்பு மாவுக்கு வந்து ஒரு ரெண்டுலேருந்து ஒரு ரெண்டே கால் கப்பு வந்து தண்ணி தேவைப்படும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதை நல்லா கலந்து விட்டுடலாம். தண்ணி நல்லா சூடாக இருக்கணும், ஆறி போயிடக்கூடாது. நம்ம இடியாப்பத்துக்கெலாம் பிசைகிறோம்ல, அதே மாதிரி தான் இடியாப்ப மாவு பதத்துக்கே வந்து இதை பிசைஞ்சுக்கோங்க. இதை நல்லா இப்போ தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இனி இதை வந்து நம்ம மூடி போட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். இனி ஒரு பத்து நிமிஷம் ஆகிட்டுது. இனி இதை திறந்து நம்ம நல்லா பிசைஞ்சிடலாம். நல்லா கையை வச்சு நல்லா பிசைஞ்சிருங்க. பிசைஞ்சு நல்லா சாஃப்டான உருண்டையாக உருட்டிடலாம் இந்த மாதிரி. இனி பிசைஞ்சிட்டு இனி வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு உருண்டை வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் ஒரு மீடியம் சைஸ் வந்து உருண்டை எடுத்து வச்சுருக்கேன். இனி இதை நம்ம கையில் வச்சு நல்லா தட்டிடலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பு வேணுமோ அந்த ஷேப்புக்கு வந்து தட்டிக்கோங்க. நான் கொஞ்சம் நல்லா ரொம்ப குண்டாக இல்லாமல் கொஞ்சம் தின்னாக அதே மாதிரி தட்டி வச்சுருக்கேன். தட்டிட்டு இனி இது மெயினாக தேவைப்படுது தேங்காய். இது தேங்காய் வந்து நிறைய இருந்தால் தான் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது ரெண்டு பக்கம் வந்து தேங்காய் வந்து எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா புரட்டி விட்ருங்க. இதே மாதிரி ரெண்டு பக்கமும் எல்லா இடமும் தேங்காய் படுற மாதிரி இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். இனி இதை வந்து நம்ம ஆவியில் தான் வேக வைக்கணும். நான் இன்றைக்கி வந்து இட்லி தட்டில் வச்சு வேக வைக்க போகிறேன். இனி இதை எல்லாத்தையுமே நம்ம வந்து இட்லி தட்டில் த அடுக்கி வச்சிடலாம். இப்போ பாத்திரத்தில் வந்து தண்ணியை நல்லா சூடாக்க போட்டு தண்ணி நல்லா சூடாகட்டு சூடானோம்னா நம்ம இந்த இட்லி தட்டை உள்ளே வச்சு மூடி வச்சு ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விட்டுருங்க. நல்லா வேகட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே இது நல்லா வெந்துடும். இப்போ வெந்துட்டுது, இதை எடுத்தாச்சு. இதை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சும்மா சாப்பிடவே நல்லாயிருக்கும், இல்லை துவையல் இதுக்கு கூட எல்லாம் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.